NDA alliance 21%, India கூட்டணி 52%, AIADMK 20%. அதனால் எல்லாரும் சேர்ந்து வந்தாலும் தனித்து வந்தாலும் இந்த திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சிக்கு இன்றைக்கு ப்ரோ இன்கம்பன்சி தான் இருக்கிறது, ஆதரவு அலைதான் இருக்கிறது. வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. 2026 தேர்தலிலே 200 இலக்கு, அதன் தொடக்கமே ஈரோடு கிழக்கு என்று முழக்கமிட்டு வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சிக்கு சொந்தக்காரர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சியிலே எந்த ஒரு திட்டமும் தமிழகத்திலே ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏதாவது ஒரு திட்டத்தினுடைய பலன் சென்று அடைந்திருக்கிறது. பலன் கிடைக்காத குடும்பமே இல்லை என்று சொல்லத்தக்க அளவுக்கு இன்றைக்கு பல்வேறு குடும்பங்களும் இந்த ஆட்சியிலே பலனை பெற்று வருவதுதான் இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. நான் 2 தினங்களுக்கு முன்னாலே பேசுகிற பொழுது கூட சொன்னேன், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை அதை அங்கே இருக்கின்றவர்கள் பேசிக்கொள்வதிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு நண்பர் என்னிடத்தில் சொன்னார், சமீபத்திலே முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தன் நண்பர்களோடு பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் வேலுமணியாக இருந்தாலும் தங்கமணியாக இருந்தாலும் எல்லோருமே எனக்கு ஜூனியர்கள் தான் என்று சொன்னதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதிலிருந்து அவர் எந்த அளவுக்கு ஆதங்கத்தோடு அங்கே இருக்கிறார் என்பதையும், அதே போல் அங்கே இருக்கக்கூடிய சீனியர்கள் எந்த ஆதங்கத்தோடு இருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த கட்சி கலகலத்து கொண்டிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் ஈரோடு கிழக்கு தேர்தலிலே முதல் முறையாக இரட்டை இலைக்கே வாக்களித்து வந்தவர்கள் முதல் முறையாக உதயசூரியனுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதையும் அன்றைக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம். இவற்றுக்கெல்லாம் வலிமை சேர்க்கின்ற வண்ணம் இன்றைக்கு என்றைக்குமே நாங்கள் கருத்து கணிப்பில் அவ்வளவு நம்புவது கிடையாது என்று சொன்னாலும் கூட அதற்கும் ஒரு வலிமை உண்டு என்று எண்ணத்திலே அதையும் ஒரு காரணியாக பார்க்க வேண்டும். சமீபத்திலே இந்தியா டுடே பத்திரிகையும் சி ஓட்டர்ஸ் இணைந்து மூட் ஆஃப் the nation என்கின்ற ஒரு கருத்து கணிப்பை நடத்தியது. அந்த கருத்து கணிப்பிலே தமிழ்நாட்டிலே 39 தொகுதிகளிலும் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி தான் வெல்லும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 47% ஓட்டுகளை வாங்கியிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி 52% வாக்குகளை பெறும். அதை போல அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 23% பெற்றிருந்தது, 20% குறையும் என்று ஒரு கருத்து கணிப்பும், மற்றவை எல்லாவற்றையும் சேர்த்து, அதாவது எல்லாம் ஒன்று சேர்ந்தாலும் சேராட்டி சேர்த்து கணக்கெடுத்து ஒரு NDA என்று போட்டு ஒரு 21% சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் இங்கே நாங்கள் இன்றைக்கு சொல்ல அதையும் விரும்புகின்றோம். அந்த கருத்து கணிப்பையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
NDA alliance 21%, India கூட்டணி 52%, AIADMK 20%. அதனால் எல்லாரும் சேர்ந்து வந்தாலும் தனித்து வந்தாலும் இந்த திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சிக்கு இன்றைக்கு ப்ரோ இன்கம்பன்சி தான் இருக்கிறது, ஆதரவு அலை தான் இருக்கிறது. ஆன்டி இன்கம்பன்சி என்பது கிடையவே கிடையாது. எதிர்ப்பு அலை என்பது கொஞ்சம் கூட கிடையாது என்பதை நாங்கள் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறார்கள். ஆனால் சிலர் அதை ஏதாவது ஒரு சம்பவங்களை சுட்டி காண்பித்து அதை மிகப்படுத்தி இந்த ஆட்சியிலே இந்த மாதிரி குறைகள் இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே தவிர, இன்றைக்கு தமிழக மக்கள் அனைவரும் ஏதாவது ஒரு திட்டத்தினாலே தங்களுக்கு நன்மை கிடைத்திருக்கிறது, பலன் கிடைத்திருக்கிறது. இதற்கு முந்தைய ஆட்சிகளிலே எங்களுக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. அத்தகைய எல்லா வாய்ப்புகளும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்கின்ற நம்பிக்கையோடு இந்த திராவிட மாடல் ஆட்சியை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மாணவ மாணவியர்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல விரைவிலேயே பட்டாக்கள் வழங்குகிற நிகழ்ச்சியும் நடக்க இருக்கின்றது. எனவே அந்த அளவுக்கு தமிழக மக்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் தருகின்ற ஒரு திராவிட மாடல் ஆட்சியைத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கலகலத்து கொண்டிருக்கிறது என்பது 23% 20% அவர்களுடைய வாக்கு வங்கி சரிந்திருப்பதை எடுத்து காட்டுகிறது. எல்லா புதிய கட்சிகள், இருக்கிற கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தாலும் அங்கே NDA என்று 21% தான் வருகிறது. எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் 52% என்பதை இன்னும் உயர்த்துவதற்கான முயற்சியை இந்த ஓராண்டிலே எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் மேற்கொள்வார்கள். அதன் மூலமாக தமிழகத்திலே தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியுடைய ஆட்சி தொடரும். மீண்டும் தமிழகத்தை ஆளுகிற பொறுப்பை தமிழக மக்கள் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களிடத்திலே தருவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.